எத்தனை இன்னல்கள், எவ்வளவு பிரச்சனைகளை பார்த்து அந்த யுத்தமெல்லாம் வேண்டாமப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களை மீண்டும் அழைத்து சென்று இப்படியான ஒரு நிலைக்குள்ளே தள்ளி விடுகின்றவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? வெளியிலே சொல்லி தெரிய வேண்டும், என்னுடைய பிள்ளை வெளிநாட்டில் இருக்கிறார், என்னுடைய பிள்ளை பிரான்சில் இருக்கிறார், கனடாவில் இருக்கிறார், லண்டனில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இங்கே தெரிய வேண்டும். அப்படியான ஒரு சூழ்நிலையும் பல பெற்றோர்கள் இருக்கிறார். என்னென்னு சொன்னால் எத்தனையோ பேர்களுடைய வாழ்க்கை இல்லாமல் போகிறது. இன்றைய நாளில் ஒரு முக்கியமான விடயத்தினை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அண்மைய நாட்களாக பேசு பொருளாக மாறியிருக்கின்ற ஒரு விடயம், யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் வந்து ரஷ்யாவிற்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கே வந்து ரஷ்ய இராணுவத்திலே கட்டாயமாக இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தினுடைய பின்னணி என்ன, இந்த சம்பவத்திலே இடம்பெற்றிருக்கின்ற விடயங்கள் என்ன என்பது பற்றி இந்த காணொலி உங்களுக்கு விரிவாக சொல்லப் போகின்றது. உண்மையாகவே எங்களுடைய இளைஞர்கள் மத்தியில் இந்த வெளிநாட்டு மோகம் என்பது இன்னும் குறைவடையவில்லை அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். எப்படியாவது நாங்கள் வெளிநாட்டுக்கு சென்றுவிட வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டிலே தான் அனைத்து இளைஞர்களும் இருக்கிறார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணம், வன்னி, முல்லைத்தீவு பிராந்தியங்களை பொறுத்த வரைக்கும் இப்படியான இளைஞர்களை அதிகமாக காணக்கூடியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக எந்த ஒரு நாட்டிற்கு போறதாக இருந்தால் கூட நிச்சயமாக நிறைய பணம் செலவழிக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. நேர்மையான முறையிலே போறதென்றால் கூட அப்படியான ஒரு விடயம் இருக்கிறது. ஆனால் மறைமுகமாக போவதற்கு இன்னும் அதிகமான பணத்தினை செலவிட்டு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையையும் இழக்கின்ற ஒரு சம்பவம் தான் அண்மைய நாட்களாக நாங்கள் அதிகமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த யாழ்ப்பாணம் முல்லைத்தீவைச் சேர்ந்த இளைஞர்கள் பிரான்சுக்கு செல்வதாக அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தெரியும், நேரடியாக ஒரு உங்களுக்கு தெரியும், நேரடியாக போவதென்று சொன்னால் போய் இறங்கலாம். ஆனால் ஒரு நாட்டிற்கு இன்னொரு ஏஜென்சி மூலம் போவதென்று சொன்னால் பல நாடுகளில் இருந்து அங்கே இடைத்தங்கல்களில் தங்க வைக்கப்பட்டு தான் மறைமுகமாக அழைத்து சென்று ஒரு நாட்டிலே விடுகின்றார்கள். ஆனாலும் அதில் 100க்கு 10% பேர் தான் அப்படியான முறையில் கூட சரியான முறையிலே போய் சேர்க்கிறார்கள். ஆனால் 90% வீதமானவர்கள் இப்படி ஏதோ ஒரு நாட்டினுடைய எல்லை பகுதியிலோ அல்லது ஏதோ ஒரு தீவு பகுதியிலே இறக்கிவிடப்பட்டு அவர்கள் பல நாட்கள் தங்களுடைய வாழ்க்கையை இழக்கின்ற சம்பவத்தினை நாங்கள் நிறையவே கண்டிருக்கின்றோம். அப்படி இருந்தும் எப்படியாவது யாரிடமாவது பணத்தை கொடுத்து நாங்கள் வெளிநாட்டுக்கு சென்று விட வேண்டும் அப்படின்னு சொல்லி நினைக்கின்ற இளைஞர்கள் எங்களுடைய மத்தியில் ஏராளமாக இருக்கின்றார்கள். அப்படித்தான் இவர்கள் குடும்ப சூழ்நிலை, ஓகே, குடும்ப சூழ்நிலை காரணமாக நாங்கள் வெளிநாட்டுக்கு போய் உழைத்து குடும்பத்தை முன்னேற்றப் போகின்றோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பக்கம் இளைஞர்கள் மத்தியில் இருக்கிறது. ஆனாலும் வந்து இந்த ஏஜென்சிக்கு பணத்தினை கொடுக்கின்ற பொழுது அவ்வளவு பணத்தினை கொடுத்து வெளிநாட்டுக்கு போவதை விட அந்த பணத்தை இங்கே வைத்துக் கொண்டு நல்லதொரு தொழிலை செய்து உழைக்கலாம் என்ற ஒரு கட்டமும் இருக்கிறது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இந்த யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் அக்டோபர் மாதம் அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார்கள். பிரான்சுக்கு அழைத்து போவதாக சொல்லி ரஷ்யாவினுடைய எல்லையில் இறங்கி ரஷ்யா மூலமாக அவர்கள் வந்து பிரான்சுக்குள்ளே கொண்டு சென்று விடப்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ரஷ்யாவில் இறங்கியவுடன் ஒரு ரஷ்ய இராணுவ தளபதி ஒருவர் வந்து இவர்களை அழைத்து செல்லுகின்றார். அழைத்து சென்று அவர்களை வந்து ஒரு முகாமிலே தங்க வைத்து, ஆமி முகாமிலே தங்க வைத்து அங்கே அவர்களுக்கு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது, இங்கே இருந்துதான் நாங்கள் அங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் அந்த ஏஜென்சி இருக்கிறார் தானே முகவர், அவர் வந்து சொல்லியிருக்கின்றார், அவர்கள் சொல்வதை கேட்டு நடந்து கொள்ளுங்கள், அவர்கள் தான் எங்களுடைய கையிலே உங்களை கொண்டு வந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இதை நம்பி அந்த இளைஞர்களும் அங்கிருந்து இராணுவ பயிற்சி 15 நாள் கட்டாயமாக அளிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு அவர்களுடைய கையிலே ஆயுதங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் ஒருவர் தன்னுடைய தாய்க்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பி கொண்டிருக்கிறார், இப்படியான சம்பவங்கள் நடக்குது நடக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த ஒருவருடைய தாய் பெல்ஜியத்தில் இருக்கின்ற ஒரு தனக்கு தெரிந்த ஒருவர், அவர்தான் இவரை வெளிநாட்டுக்கு எடுத்து விடுவதாக சொன்னதாகவும் சொல்லியிருக்கின்றார். ஆகவே அவர் இல்லை, அவர்கள் சொல்வதை கேட்டு நடந்து கொள்ளுங்கள், நாங்கள் கட்டாயமாக எங்களிடம் கொண்டு தருவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இருந்தால் இது நேர்மையான முறையிலே பெல்ஜியத்திற்கோ அல்லது வந்து பிரான்சுக்கோ இவர்கள் போகவில்லை. இடைத்தங்கல் முகவர்கள் மூலமாக தங்க வைக்கப்பட்டு தன் போக போகின்றார்கள். உங்களுக்கு தெரியும், அது வந்து ஒரு சரியான முறையிலே இல்லாமல் ஒரு கள்ள முறையிலே போவது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையிலே தான் இவர்கள் போயிருக்கிறார்கள். அப்படி பொய் சொல்லி இவர்களை அழைத்து சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு தான் இதுல உண்மையான விஷயம். என்ன அப்படின்னு சொன்னால், போலி முகவர்கள் நிறையவே இருக்கிறார்கள். இப்போது ஊர்களிலே பார்த்தோம் என்று சொன்னால், இப்போது தந்தையை இழந்தவர்கள், அதே போல மிகவும் வறுமையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களை உங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் வெளிநாட்டுக்கு எடுத்து விடுகிறோம், நீங்கள் உழைத்து காசு தந்தால் போதும், இப்படியான ஒரு வார்த்தையை சொல்லி அவர்களிடம் ஆசையை காட்டி அவர்களை வெளிநாட்டுக்கு அழைத்து சென்று இப்படி இடைத்தங்கல்களிலே வேறு வேறு தரகர்களிடம் கையளிப்பது, வேறு நாடுகளிடம் விடுவது இப்போது அண்மை காலமாக அதிகரித்து வருகிறது. ஆனால் இந்த 4 பேரும் வந்து உண்மையாகவே ரஷ்ய இராணுவத்திலே கட்டாயமாக சேர்க்கப்பட்டு இப்போது அவர்கள் யுக்ரைனுடைய எல்லையிலே வந்து சண்டைக்கு கூட விடப்பட்டிருக்கிறார்கள். இங்கே எத்தனை இன்னல்கள், எவ்வளவு பிரச்சனைகளை பார்த்து அந்த யுத்தமெல்லாம் வேண்டாமப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சூழ்நிலை வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களை மீண்டும் அழைத்து சென்று இப்படியான ஒரு நிலைக்குள்ளே தள்ளி விடுகின்றவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? உண்மையாகவே இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். வெளிநாடுகளில் தங்களுடைய சுகபோகங்களுக்காக இப்படியான இளைஞர்களை ஏமாற்றி வெளிநாட்டுக்கு எடுத்து விடுகிறோம் என்று சொல்லி போகின்றவர்கள் நிச்சயமாக நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டிய விடயம். இப்படியானவர்களை நம்பி இனியும் எத்தனை நாட்கள் நீங்கள் ஏமாறப் போகின்றீர்கள்? எத்தனையோ ஏமாற்றங்களை எத்தனையோ பேர் ஏமாற்றுகிறார்கள். எவ்வளவோ கோடிக்கணக்கான பணத்தினை கொடுத்தும் பல பேர்கள் ஏமாற்றி விடுகிறார்கள் அப்படி என்ற ஒரு சூழ்நிலையை கண்டும் கூட இன்னும் எங்களுடைய மக்கள் திருந்தாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? சில வேளைகளில் பிள்ளைகள் போவதற்கு மறுத்தால் கூட பெற்றோர்கள் அனுப்பி விடுகிறார், இல்லை நீ வெளிநாட்டுக்கு போ, நீ வெளிநாட்டுக்கு போனா தான் நாங்கள் வந்து முன்னேறலாம், இப்படியான வார்த்தைகளை சொல்லி பெற்றோர்களை அனுப்பிவிடுகின்ற கட்டமும் அதிகமாக இருக்கிறது. ஆகவே பெற்றோர்களுக்கு வெளிநாட்டு ஆசையா, பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு ஆசையா என்பது பார்த்தால் நிச்சயமாக இந்த காலகட்டத்திலே பெற்றோர்களுக்கும் வெளிநாட்டு மோகம் என்பது இருக்கிறது. தன்னுடைய பிள்ளை வெளிநாட்டுக்கு போய்விட்டார், வெளியிலே சொல்லி தெரிய வேண்டும், என்னுடைய பிள்ளை வெளிநாட்டில் இருக்கிறார், என்னுடைய பிள்ளை பிரான்சில் இருக்கிறார், கனடாவில் இருக்கிறார், லண்டனில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இங்கே தெரிய வேண்டும். அப்படியான ஒரு சூழ்நிலையும் பல பெற்றோர்கள் இருக்கிறார்கள். முழுவரையும் சொல்லவில்லை, அப்படியான பெற்றோர்களும் இருக்கிறார்கள். ஆகவே இப்படி இருக்கின்றவர்கள் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை வேறொரு நாட்டிற்கு கள்ள முறையிலே அனுப்பி அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையையும் இழந்து உங்களுடைய வாழ்க்கையையும் நீங்கள் இழக்கின்றீர்கள். இப்போது இந்த 4 பேரையும் மீட்டு தரும்படி பெற்றோர்கள் வந்து வடமாகாண ஆளுநரிடம் முறைப்பாட்டை கையெழுத்திருக்கிறார்கள். வடமாகாண ஆளுநர் வெளிவிவகார அமைச்சோடு தொடர்பினை ஏற்படுத்தி இது தொடர்பான தகவல்களை வழங்கியிருக்கின்றார். ஆகவே விரைவில் இதற்கான ஒரு தீர்வு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. 60 லட்சம் ரூபாய் பணத்தினை கொடுத்து தான் இவர்கள் போயிருக்கின்றார்கள் என்ற ஒரு தகவல் வந்திருக்கிறது. ஆகவே இந்த 5 பேர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, 3 பேரைத்தான் இப்போது இணைத்திருக்கிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இன்னும் எத்தனை பேர் அங்கு இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது இதுவரை வெளிவராத ஒரு விடயமாக இருக்கிறது. இப்போதுதான் பெற்றோர்கள் யோசிப்பார்கள், தங்களுடைய பிள்ளைகள் ரஷ்யாவில் இருந்து அமெரிக்காவுக்கு போகிறார்கள், கனடாவுக்கு போகிறார்கள், பிரான்சுக்கு போகிறார்கள், இப்படி வேறு வேறு நாடுகளுக்கு போகின்றார்கள் அல்லது வேறு வேறு நாடுகளில் தங்கியிருந்து போகின்றார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் இந்த நேரத்திலே தான் அலர்ட்டாக இருக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. என்று சொன்னால் அங்கே என்ன நடக்கப் போகிறதுன்னு தெரியவில்லை. இப்போது தெரியும் பல நாடுகளுக்கு நாடுகள் யுத்தங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் இந்த முகவர்கள், ஏஜென்சிஸ் உங்களுக்கு தெரிந்தவர்களாக இருந்தால் கூட அவர்கள் பணத்திற்கு அடிமையாகி விடுகிறார்கள். அவர்களிடமும் பணத்தை வேண்டிவிட்டு உங்களிடமும் பணத்தை வேண்டிக் கொண்டு உங்களுடைய பிள்ளைகளை நடுத்தருவிலே அல்லது வந்து இப்படியான இராணுவத்தில் இணைத்து விட்டு அவர்கள் எங்கேயோ போகிறார்கள். ஆகவே இந்த சம்பவங்கள் இனியும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க வேணுமா அப்படின்றதை நீங்க தான் சிந்திக்கணும். என்னென்னு சொன்னால் எத்தனையோ பேர்களுடைய வாழ்க்கை இல்லாமல் போகிறது. இன்னும் இந்த வெளிநாட்டு மோகம் உங்களுக்கு தேவையா? இந்த வெளிநாட்டு மோகத்தால் எத்தனையோ இன்னல்களை சந்தித்திருக்கிறார்கள், பல பேர்கள் உயிரையும் விட்டிருக்கிறார்கள். மறுபடியும் இப்படி ஒரு சம்பவம் தேவையா அப்படின்றதை நீங்க நினைத்து பாருங்க.